இது வரைக்கும் நாம பார்த்தது ரியா, ராகுல், வினய் அப்புறம் ஸ்வேதா புதையல அடையிற ஆசையில ஒரு பொண்ணோட ஒரு குகைக்குள்ள போனாங்க. அங்க அவங்களோட சில பயங்கரமான நிகழ்வுகள் நடந்தது. அதுல வினய் இறந்து போயிட்டான். அவங்க அங்கிருந்து ஓடுறதுக்கு பின்னாடி திரும்பினாங்க. அங்க பார்த்தா நிறைய பிரேதங்களும் பேய்களும் அவங்க பின்னாடி நின்னுக்கிட்டு அவங்க திரும்பி வருவாங்கன்னு காத்துக்கிட்டு இருந்ததுங்க. அவங்க முன்னாடி நடந்து போக அவங்க காலடிகளை எடுத்து வச்ச போது அப்பதான் ரியாவோட தோல்ல யாரோ பின்னாடி இருந்து கைய வச்சாங்க. இனி தொடரும். 3 பேரும் இதை பார்த்து கத்தினாங்க. ரியாவோட மூச்சும் நின்னு போச்சு. அவ ஒரே சமயத்துல பின்னாடி கொஞ்சம் திரும்பி பார்த்தா அது வெறும் வெட்டப்பட்ட ஒரு கையே, அதோட உடம்பே இல்ல. நம்மளால தப்பிக்க முடியாது, நாம தப்பிக்கவே முடியாது, நாம எல்லாரும் செத்து போக போறோம். நீங்க எல்லாம் பாசிட்டிவா இருங்க, நான் தான் சொல்றேன்ல, நான் சொல்றது கேளுங்க, எதுவும் நடக்காது. கொஞ்ச தூரம் முன்னாடி போன போது அவங்க எல்லாருக்கும் ஒரு குரல் கேட்டது. ஸ்வேதா, அம்மாடி ஸ்வேதா, நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? அட, இது மம்மியோட குரலாச்சே. அவ இங்க அங்கன்னு சுத்தி பார்த்தா. அப்போ கொஞ்ச தூரத்துல அவளோட அம்மா நிக்கிறத அவ கவனிச்சா. அம்மா, என்ன காப்பாத்துடா அம்மா, இல்லைன்னா அந்த பேய் என்ன கொன்னுடும். ஏதோ நான் வந்துட்டேம்மா. அப்பதான் அந்த பொண்ணு ஸ்வேதாவோட கையை பிடிச்சா. அங்க கிட்ட போகாத, அது உங்க அம்மா கிடையாது, இது ஒரு கண்கட்டி வித்த.
உன்னோட அம்மா இந்த இடத்துக்கு எதுக்காக வரப்போறாங்க? கொஞ்சமாவது யோசி.
அந்த சமயம்தான் பயங்கரமான ஒரு மனுஷன் கையில ஆயுதத்தோட அவங்க அம்மா கிட்ட வந்தான். அம்மாடி ஸ்வேதா, என்ன காப்பாத்துமா. ஸ்வேதா இப்ப அவ புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணா, அவ கூட அங்க என்ன நடக்குதுன்னு. அப்பதான் அந்த ஆளு அவளோட அம்மா வயித்துல ஈட்டிய வச்சு குத்தினான். மம்மி! ஸ்வேதா கையை உதறிட்டு அந்த பக்கம் ஓடினா. அம்மா! ஸ்வேதா அழ ஆரம்பிச்சா. அப்பதான் திடீர்னு அவளோட அம்மா பயங்கரமான உருவத்துக்கு மாறினா. அப்புறம் பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சா. அம்மா, உங்களுக்கு? அவ அவளை ரொம்பவே பயங்கரமா பார்த்தா. ஸ்வேதா அங்கேருந்து ஓடுறதுக்கு காலடி எடுத்து வச்ச போது அவளுடைய அம்மா அவ தலைமுடியை பிடிச்சு ஈட்டியை எடுத்து ஸ்வேதாவோட தலையில குத்தி கிழிச்சி எடுத்தாங்க.
ஸ்வேதா!
ஸ்வேதா!
ஸ்வேதா தரையில விழுந்து அவளால மூச்சு கூட விட முடியல. நீங்க ரெண்டு பேரும் எதுலையும் ஏமாந்துடாதீங்க. இப்ப நாம கொஞ்சம் தூரத்துல தான் இருக்கோம். அந்த இடம் வரப்போகுது. ரியாவுக்கும் ராகுலுக்கும் அவன் மேல ரொம்ப கோபம் வந்தது. ஆனா அவங்க ரெண்டு பேராலையும் எதுவும் செய்ய முடியல. அதனால அவங்களுக்கு விருப்பமே இல்லைனாலும் அவ பின்னாடி போனாங்க. அவங்க இதய துடிப்பு ரொம்ப வேகமா அடிச்சுக்கிட்டு இருந்தது. எப்படியாவது அந்த இடத்த விட்டு வெளியேறிடணும்னு அவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா பின்னாடி திரும்பி பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு அவங்களுடைய மரணம் தெரிஞ்சது. அதனால அவங்க காலடிகளை முன்னாடி நோக்கி எடுத்து வச்சாங்க. கொஞ்ச நேரம் நடந்ததுக்கு அப்புறம் எதிர்க்க அவங்களுக்கு ஒரு பாலம் தெரிஞ்சது. இதுதான் கடைசி வழி. இந்த பிரிட்ஜை கடந்ததுக்கு அப்புறமா நாம அந்த புதையல்கிட்ட நெருங்கிடுவோம். அந்த பிரிட்ஜு ரொம்ப பலவீனமா இருந்தது. அப்புறம் அந்த பிரிட்ஜுக்கு கீழே சமுத்திரம் இருந்தது. அந்த தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருந்தது. இல்ல, இங்க நம்மளோட மரணம் தான் இருக்கு. அப்படி அந்த பிரிட்ஜ்ல இருந்து நம்ம கீழே விழுந்துட்டோம்னா இந்த கொதிக்கிற தண்ணியில விழுந்து நம்ம உயிர் போயிடும். ஒன்றும் ஆகாது. உங்க காலடிய பதிச்சு வைங்க. அப்புறம் அந்த கயிறை விட்டுடாதீங்க.
ரியா, நீ என்னோட கையை மட்டும் விட்டுறாத.
ரெண்டு பேரும் ரொம்ப தைரியத்தோட முன்னாடி போனாங்க. கிட்டத்தட்ட பாதி பிரிட்ஜை அவங்க கடந்துட்டாங்க. அப்பதான் ஒரு பேய் பறந்து வந்தது. அப்புறம் அவங்க தலையை அது சுத்த ஆரம்பிச்சது. அது சும்மா சும்மா அவங்க தலையை தாண்டி போச்சு. பல முறை அவங்க ரெண்டு பேரும் கீழே விழர்ந்து தப்பிச்சாங்க.
<laughs> நான் வந்ததுக்கு அப்புறம் உங்களால் இந்த பாலத்தை கடக்க முடியாது.
இப்படி சொல்லிட்டு அது அவங்க தலையை சுத்துச்சு. ரியா தடுமாற ஆரம்பிச்சா. ஆனா ராகுல் அவளை பிடிச்சுக்கிட்டான். அப்புறம் அடுத்த நிமிஷமே மூணு பேரும் அந்த பிரிட்ஜை கடந்துட்டாங்க. அங்க எதிர்க்க பாருங்க, எதிர்க்க ஒரு பெரிய கிணறு தெரியுதுல்ல, அங்கதான் புதையல் இருக்கு. ராகுலும் ரியாவும் அந்த கிணறை நோக்கி போனாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் அவங்க என்ன பார்த்தாங்கன்னா, கீழே பல அடி தூரத்துல நிறைய புதையல் இருந்தது. தங்கம் மற்றும் வைர நாணயங்கள், பேஷ்வாவோட புதையல்.
எப்படியோ ஒரு வழியா நம்ம இந்த புதையல் கிட்ட வந்துட்டோம்.
இங்க கீழே போறதுனால எந்த ஒரு ஆபத்தும் இல்லையே. அட இல்ல இல்ல, ஆபத்து எல்லாமே இப்ப முடிஞ்சு போச்சு. போங்க, அந்த படிக்கட்டு வழியா கீழே இறங்கி போங்க. அவங்க மூணு பேரும் கீழே இறங்கினாங்க. எதிர்க்க இருந்த புதையலை பார்த்துட்டு அவங்களோட கண்கள் சொக்க ஆரம்பிச்சது. அங்க ஒரு குகையோட கதவுகளும் அவங்க கண்ணுக்கு தெரிஞ்சது. அதுல அவங்க கவனத்தை செலுத்தவே இல்லை.
எஸ், இப்போ நம்ம பணக்காரங்களாயிட்டோம். இனிமே நம்மளோட எல்லா ஆசையும் நம்ம நிறைவேற்றிக்கலாம். ஆஹா, ஜாலியா இருக்கு.
ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த பொண்ணு இப்பவும் அவங்கள பார்த்துக்கிட்டே இருந்தா. திடீர்னு அவ தன்னோட வாயை திறந்தா. ஏய், இந்த புதையலோட பேயே, வெளியே வா. நான் உனக்காக ரெண்டு பலி கொண்டு வந்திருக்கேன். அவங்க அதை கேட்டுட்டு அவங்க அந்த பொண்ணை கேள்விக்குறி பார்வையோட அவளை பார்த்தாங்க.
அப்பதான் பார்க்க பயங்கரமா இருந்த ஒரு பேய் அந்த குகையை விட்டு வெளியே வந்தது. அது ஒரு ஆளோட கையை பிடிச்சிருந்தது. அவன் ரொம்பவே பயந்து போயிருந்தான். அதை பார்த்ததும் ராகுல் ரியாவுக்கு இதயம் படபடன்னு ஆயிடுச்சு. அடேங்கப்பா, என் சிங்கக்குட்டி, நீ எனக்காக இரைய கொண்டு வந்திருக்கியா? இப்ப என் புருஷனை விட்டுடு. ராகுலும் ரியாவும் ரொம்பவே பயந்து போயிட்டாங்க. எதுக்காக எங்களை இங்க கூட்டிட்டு வந்த? எங்களை கொல்றதுக்கா? நாங்க உனக்கு என்ன பாவம் செஞ்சோம்? நானும் என் புருஷனும் இந்த புதையலுக்கு ஆசைப்பட்டு எங்க ரெண்டு நண்பர்களோட இங்க வந்தோம். இந்த பேய் என்னுடைய ரெண்டு நண்பர்களை கொன்னுடுச்சு. அப்புறம் என் புருஷனை அது கைது பண்ணி வச்சிருந்தது. இது என்ன சொல்லுச்சுன்னா, அப்படி உனக்கு உன்னோட புருஷன் தான் முக்கியம்னா அதுக்கு ரெண்டு பலியை கொண்டு வரணும்னு அது சொல்லுச்சு. அப்பதான் இது என் புருஷனை விடும்னு சொல்லுச்சு. ஆனா எனக்கு 3 பலி இல்லை வேணும்னு நான் கேட்டேன். நீ எனக்கு ரெண்டே ரெண்டு உயிரை தானே கொண்டு வந்திருக்க. நான் 4 கொண்டு வந்தேன். ஆனா ரெண்டோட கதை வர வழியிலேயே முடிஞ்சு போச்சு. எனக்கு அது தேவையில்லாத ஒன்று. அப்படி நீ 3 பலியை கொண்டு வந்திருந்தீன்னா ஒன்றை நான் சாப்பிட்ருந்துருப்பேன். அப்புறம் ரெண்டாவதை என் கூட வச்சிருந்திருப்பேன். அப்புறம் மூணாவதை புதுசாக ஒரு பலியை கொண்டு வர சொல்லி அனுப்பி வச்சிருந்திருப்பேன். நீ ரொம்பவே பெரிய தப்பு பண்ணிட்ட. இதை கேட்டதும் அந்த பொண்ணு தான் புருஷனை கண்ணீர் சிந்தியபடி அவனையே பார்த்தா. அந்த பேய் அவளோட புருஷன் வயிற்றுல நகங்களால குத்தினா. அப்புறம் தரையில உக்காந்து அவனோட இதயத்திலிருந்து மாமிசத்தை எடுத்து எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சது. அவங்க 3 பேரும் அந்த பேய ரொம்ப பயத்தோட பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அது அந்த பொண்ணு மேல பாஞ்சது. என்ன விட்டுடு, என்ன போக விடு, நீ செத்து தான் போகணும். இப்படி சொல்லிட்டு அது அந்த பொண்ணோட தலையை சுத்தி தலையை உடம்ப விட்டு பிரிச்சிடுச்சு. பேய் ராகுலை நோக்கி கையை ஓங்குச்சு. அவன் அவளோட மாயனால மறுபடியும் மேலே போயிட்டான்.
ரியா,
மேலே போய் அவன் ரியாவை பார்த்துக்கிட்டு இருந்தான். திரும்பி வந்துடாத, நீ மட்டும் திரும்பி வந்தினா உன்னோட ரியாவை நான் கொன்னுடுவேன்.
ப்ளீஸ் அப்படி பண்ணாத.
நீ எனக்காக 3 பலியை கொண்டு வரணும். அது வரைக்கும் நான் இந்த பொண்ணோட மாமிசத்தை வச்சு நான் சமாளிச்சுப்பேன். என்னைக்கு நீ எனக்கு 3 பேரை பலி கொண்டு வரியோ அன்னைக்கு நான் உன்னையும் இந்த ரியாவையும் விட்டுடுவேன். போ, சீக்கிரம் போ. மறுநாள் ராத்திரி 3 நண்பர்கள் பப்ல பார்ட்டி பண்ணிட்டு இருந்தாங்க.
எனக்கு என்ன தோணுதுன்னா, நான் வேலை செய்கிற பேங்க்லேயே கொள்ளையடிக்கலான்னு நினைக்கிறேன். பணத்துக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குப்பா.
அப்பதான் அவங்க கிட்ட ராகுல் வந்து சொன்னான்.
என்னால் உங்களை ஒரே ராத்திரியில் பணக்காரங்களாக்க முடியும். அதுவும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா.